Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
நமது பகுதிக்கு வைத்து சிறப்பான முறையில் யாருக்கும் பாதகம் இல்லாமல் நிரந்தரமாக இந்த பேருந்து
வேண்டும் என்று சகாதேவன் அவர்கள் கெடிப்பிடி எடுத்த காரணத்தினால் தான் இந்த பஸ் துவங்கப்பட்டுள்ளது. இது தனியார் பேருந்து பணியாற்றுகின்ற சொல்லி முதல்வர் அவர்கள் கட்டளையிடுகிறார். அதை ஏற்று திமுக ஆட்சி, அது நாம் எப்போதும் மறந்துவிடக் கூடாது. நம் மீது அநேக குற்றங்கள் சொல்லலாம், குறைகள் சொல்லலாம், ஆனால் பணியாற்றுகின்ற வேகம் திமுக. இன்றைக்கு எலெக்ஷன் வர
குமரேசன் அவர்களை மற்றும் எழில்நகர் பகுதியிலிருந்து
ஈச்சு உங்களுக்கு கிடையாது. இந்த பக்கம் தான் போகுது, இந்த பக்கம் தான் போகுது.
ஏறுமா ஏமா
பல நாள் கனவு இன்று நிறைவேறியது.
போடு.
ஆ.
மாமா கை காட்டா.
என்ன டைம்? காலைல ஸ்கூல் பசங்க போகிற டைம் 7 மணி, 5 மணிக்கு அங்கே எடுப்போம்பாங்க. 5 மணிக்கு இங்கே வர்றப்போ வந்து 6.